விரைவில் எங்களுடைய தலைவரும் கரூர் மக்களை, அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க உள்ளார். அது வரைக்கும் கண்டிப்பாக நாங்கள் எதையும் அரசியலுக்காக இந்த கடந்த 2 வாரத்தில் நாங்கள் எதற்காகனா எதையும் எதை பேசியிருந்தாலும் அது அரசியலுக்காக இருக்கும். நாங்கள் அரசியலுக்காக அதை பேசுற மாதிரி இருக்கும். அது அரசியலுக்காக பண்ற டிஃபென்ஸா இருந்திருக்கும். அதை செய்ய நாங்கள் விரும்பவில்லை. ஏன்னா அது எங்களுடைய சொந்தங்கள், எங்களுடைய உறவுகள், எங்களுடைய நண்பர்கள் இறந்திருக்காங்க.
பாதிக்கப்பட்டவங்களுக்கு தெரியாமையே சில பேர் வந்து எங்க பேர்ல வந்து வேணும்னு பண்ணிருக்காங்க.
இல்ல, உங்களுக்கு தெரியும் தமிழக சிஸ்டம் எப்படி இருக்கும்.
அந்த குற்றச்சாட்டை எப்படி பாக்குறீங்க?
அது யாரு எப்படி ஃபைல் பண்ணாங்க அதை பத்தி எங்களுக்கு தெரியல. பட் இன்னைக்கு நிறைய அதுக்கான வீடியோஸ் ஒரு சில பேர் பேசி வந்திருக்கு. ஸோ இது தமிழ்நாட்டுல உங்களுக்கு தெரியும், கரூர்ல ஒவ்வொன்றும் மிரட்டப்பட்டு ஒவ்வொருத்தரும் பிறழ் சாட்சியாக, பிறழ் சாட்சி மன்னராக இருக்கும் ஒரு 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 கேஸுக்கே சொந்தக்காரர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள். ஒரு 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 கேஸ் அதனாலதான் அந்த கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட் போய் திரும்பவும் மறு விசாரணைக்கு வந்திருக்கிறது. பிறழ் சாட்சி ஒரு 50 பேரையும் பிறழ் சாட்சி சொல்ல வச்ச செந்தில் பாலாஜிக்கு இங்க இருக்கிற 4 பேரையும் மிரட்டி மாத்தி பேச வைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. உங்களுக்கு தெரியும், இதை நான் வந்து விரிவா பேச வேண்டியதில்லை. கண்டிப்பா சில நாட்கள்ல இதை பத்தி விரிவாக நம்ம பேசுவோம்.